Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை ஆமோஸ் 5ஆம் அதிகாரம் 4வது வசனம் 6வது வசனம் சொல்லுகிறது பாருங்க. கர்த்தர் இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு சொல்லுகிறது என்னவென்றால், என்னை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். ஆமென். நல்ல கவனிங்க. கர்த்தர் இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு சொல்லுகிறது என்னவென்றால், என்னை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். ஆமென். 6வது வசனம் சொல்லு, கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப நல்லா கவனிங்க. கர்த்தர் இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு சொல்லுகிறது என்னவென்றால், அப்ப கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் சொல்லுகிறது என்ன? வார்த்தையை நல்லா கவனிங்க. என்னை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். நல்லா கவனிங்க. ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையை ஒரு நாளும் நீங்க மறக்கூடாது. அதற்கு இந்த 6வது வசனத்திலே அதுக்கு கீழே பாருங்க, சில பாருங்க, அதுக்கு நம்ம தேடினால் பிழைப்பீர்கள்னு சொல்லிட்டு சொல்ற, இல்லாவிட்டால் பெத்லகேமில் இருக்கிற ஒருவராலும் பாருங்க அவிக்கப்படாத அக்கினி யோசேப்பின் வீட்டில் பற்றி அதை பட்சிக்குமா. அல்லேலூயா. இது நமக்கு வேண்டாம், பட்சிக்கிறது வேண்டாம். தேவனை தேடுங்க. கர்த்தருடைய ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் அவரையே நோக்கி கொண்டிருங்க, அவரையே தேடுங்கள். அப்பொழுதுதான் பிழைக்க, ஒவ்வொரு நாளும் பிழைக்க செய்கிற தேவன். அல்லேலூயா. கர்த்தரை மாத்திரம் பிடிச்சு கொள்ளுங்க. இயேசுவை மாத்திரம் பிடித்து, கர்த்தர் தான் தேவன், கர்த்தாவே உம்மை ஒருவரை தவிர எனக்கு வேறொருவர் இல்லை அப்படி என்று அவரை பிடித்து கொள்ளுங்க. பாருங்க, கர்த்தர் இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு யாருக்கு சொல்லுகிறாருங்க? ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் இந்த வார்த்தை ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு சொல்லுகிறார். கர்த்தர் இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு சொல்லுகிறது என்னவென்றால், என்னை தேடுங்கள். அவரே சொல்லுகிறார், என்ன தேடுப்பா மகனே மகளே, என்ன தேடுப்பா, நீ பிழைப்பாய். அப்பதான் பிழைப்பாய். அவரை தேடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செழித்து இருக்கணுமா? உங்களுடைய வாழ்க்கையில தடைகள் நீங்கணுமா? இந்த எல்லா காரியங்களிலிருந்து ஒவ்வொரு நாள் உங்களை கரம் பிடித்து நடத்தணுமா? இயேசுவை தேடுங்க. பாருங்க, கர்த்தரை தேடுங்க. ஆறாவது வசனம் அப்படிதாங்க, கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். அதற்கு பிறகுதான் அதை வர தேடாவிட்டால் தான் என்ன சொல்கிறது, இல்லாவிட்டால் பெத்லகேமில் இருக்கிற ஒருவராலும் அவிழ்க்கப்படாத அக்கினி யோசேப்பின் வீட்டில் பற்றி அதை பட்சிக்கும்.
பட்சிக்கும் என்று வேத வசனம் சொல்லுகிறது. அவரை தேடுங்க, அவரை மாத்திரம் பிடித்து கொள்ளுங்க. ஒவ்வொரு நாள் உங்களை பிழைக்க செய்து உங்களை உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரம். கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரம். நேற்றும் இன்றும் மாறாத நல்ல தகப்பனே, இந்த பரிசுத்தமுள்ள கரத்துல ஒரு விஷயங்களை தாழ்த்தி அப்பா உம்மை தேடும்படியாக, உம்மை துதிக்கும்படியாக ஜனங்களுக்குள்ள நல்ல வெளிப்பாடை கொடுத்து கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.